தந்தையொருவரின் பொறுப்பற்ற செயல் காரணமாக அவரின் மகளான பாடசாலை மாணவியொருவர் மரணமடைந்த துயர சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சம்பவம் புத்தளம் மாவட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. puttalam vennapuwa பகுதியில் தனது தந்தையுடன் மோட்டார் சைக்கிளில் சென்ற மாணவி ஒருவர் மோட்டார் சைக்கிளில் இருந்து கீழே விழுந்து உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஹாப்போத்தா உயர்தர வணிக பிரிவில் கல்வி பயிலும் மாணவியான ஏ எம் சமுதி மல்சா என்பவர் துரதிருஷ்டவசமாக உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவி நேற்று முன்தினம் இரவு தனது குடும்பத்தினருடன் விழா ஒன்றில் கலந்துவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்து நடந்த நேரத்தில் குறித்த சிறுமி தலைக்கவசம் அணியவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். அவரது தாயும் சகோதரியும் முச்சக்கர வண்டியில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த நிலையில் உயிரிழந்த மாணவியும் அவரது தந்தையும் மோட்டார் சைக்கிளில் பயணித்துள்ளனர். இதன்போது பின்னால் பயணித்த மாணவி தலைக்கவசம் அணிந்திருக்கவில்லை என்பதனை அறிந்தும் தந்தை குறித்த மாணவியை ஏற்றிச் சென்றுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மோட்டார் சைக்கிள் வீதியில் உள்ள ஆபத்தான இடத்தில் மோதியதில் குறித்த மாணவி மோட்டார் சைக்கிளில் இருந்து கீழே விழுந்துள்ளார். இந்த விபத்தில் தலையில் பலத்த காயமடைந்த மாணவி தங்கட்டுவ மருத்துவமனையிலும் அங்கிருந்து நீர்கொழும்பு மருத்துவமனைக்கும் அனுமதிக்கப்பட்டு பின்னர் கொழும்பு தேசிய மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று இரவு உயிரிழந்துள்ளார். இதேவேளை மோட்டார் சைக்கிளை கண்மூடித்தனமாக ஓட்டிச் சென்ற தந்தை கைது செய்யப்பட்டு மாரவில நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.